நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் நாற்பத்தி ஐந்தாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஆசை ரேகை. என்ன இது கேள்விப்படாத ரேகையா இருக்கே அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். திருமண ரேகை, தார ரேகை, களத்திர ரேகை, ஐக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய திருமண சடங்கை குறிக்கக்கூடிய ரேகை தான் ஆசை ரேகை என்று சொல்கிறோம். ஆசை ரேகை நாற்பத்தி ஐந்து. ஆசை ரேகைனா என்ன? பாசம், காதல், திருமண ரேகை சிறப்பு விளக்கம். இதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப நம்ம சுண்டு விரல் இருக்கு இல்லையா, நம்ம கையில சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது இந்த புதன் மேடு. இந்த புதன் மேட்டுக்கு ஓரத்துல சைட்ல இருக்கு பாருங்களா, இதுதான் மன்மத மேடுன்னு சொல்லுவோம். மன்மத மேடு, ஆசை மேடு, திருமண ரேகை உள்ள மேடு. அந்த மேட்டில் காணப்படக்கூடிய ரேகைகள் எல்லாமே ஆசை, ஆசை ரேகை, திருமண ரேகை, காதல் ரேகை, ஐக்கிய ரேகைன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்ப இதை பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்ப இந்த ரேகை எத்தனை கோடுகள் உள்ளதோ அத்தனை உங்கள் மனதில் எழக்கூடிய விருப்பம் ஆசையாக இருக்கும். ஆசையினுடைய வெளிப்பாடு உங்களுடைய கைகளிலே புதன் மேட்டு சைடில் இருக்கக்கூடியது ஆசையினுடைய செயல்பாட்டால் வரக்கூடியது. அதாவது ஆசையோடைய ஒரு சில பேருக்கு நின்று போயிடும். ஒன்று உடலளவில் நிறைவேறக்கூடிய ஆசை, மனதளவில் நிறைவேறக்கூடிய ஆசை பாசத்தோடையே நின்று போயிடும். இப்ப ஆசை, உடல் பசி, விருப்பம், காதல், பாசம், அன்பு, இதுல எது இருந்தாலும் இங்க ரேகையா வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க மனதில் எழக்கூடிய ஆசையே இந்த ஆசை ரேகையினுடைய காரணமாக அமைகிறது. சின்ன சின்னதா ரேகை இருக்குது, நல்லா நீளமா இருக்கிறது காதல், திருமணத்தை குறிக்கக்கூடியது, காதலை குறிக்கக்கூடியது, அன்பை குறிக்கக்கூடியது, களத்திரத்தை குறிக்கக்கூடியது, தாரத்தை குறிக்கக்கூடியது. களத்திரம், திருமணம், திருமண நிகழ்வை குறிக்கக்கூடியது. நீளமா இருக்கும் சார் அந்த ரேகை. இப்படி நீளமா இருந்ததுன்னா திருமணத்தை குறிக்கக்கூடியது. சின்னதா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, சின்னதா இருந்ததுன்னா அது வந்து ஆசையினுடைய வெளிப்பாடு. இதை நிறைய அதுல நிறைய கொலாபரேஷன்லாம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். இப்ப ஒரு சில பேருக்கு சின்ன உண்டு ரேகை இருக்கு சார். அதாவது திருமண ரேகை பெருசா இருக்கு, சின்ன ரேகை முதல்ல இருக்கு. இப்ப இது வந்து இருதய ரேகை, இது வந்து சுண்டு விரலோட லாஸ்ட் பகுதின்னு வச்சுக்கோங்க.
இதுக்கு இடையில வர்றது பார்த்தீங்களா, இதுதான் திருமண ரேகைன்னு சொல்லுவோம். திருமணத்தை குறிக்கக்கூடிய ரேகை. இதுல சின்னதா வருது பார்த்தீங்களா, இது ஆசையினுடைய வெளிப்பாடு. ஒரு நபரை பார்க்கிறோம், காதலித்து தோல்வி அடைந்து விட்டால் சின்னதா வரும். இல்ல அவங்களோட உடலும் உடலும் உடல் பசியை தீர்த்து கொண்டால் சின்னதா வரும். ரொம்ப நாள் உறவு இல்லாமல் கொஞ்ச நாள் உறவு இருந்தால் சின்ன ரேகையா இருக்கும். நீளமா இருக்கிறது ரொம்ப நாள் உறவு வருவது நீளமா இருக்கக்கூடிய ரேகை. இப்ப ஒரு ரேகை இப்படி நீளமா இருக்கு சார். நீளமான அது இருக்கிறதே ஒரு இன்ச்சு தான் இருக்கும் அந்த ரேகை. திருமண ரேகை, கலத்திர ரேகை, அந்த ரேகை வந்து சின்னதாக தான் இருக்கும். திருமணத்தை குறிக்கக்கூடிய ரேகை நீளமா இந்த இருக்கிறதுலே நீளமா இருக்கும். ரேகையிலே நீளமா இருக்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடியது. இது திருமணமா, காதல் தோல்வியா, இல்ல ஆசையா, ஆசையோடையே நின்று போயிருமா, திருமணம் நடக்குமா நடக்காதா? நல்லா புரிஞ்சு. ஒரு சில பேருக்கு திருமணமே நடக்காது, திருமணம் வேணான்றுவாங்க. திருமணமாகி ஃபெயிலியர் ஆயிருமா, திருமணமாகி தாரம் இறந்து போயிருமா? தாரம்னா ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், ரெண்டு பேருக்குமே தாரம்னு சொல்லுவோம். உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சதான் தெரிஞ்சதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், புரியா தெரியாத எதுவுமே சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இருதய ரேகைக்கும் இந்த புதன் மேட்டு கோட்டுக்கும் இடையில் வருவது தாரத்தை சம்பந்தப்பட்ட ஆசையினால் ஏற்படக்கூடிய ஒரு ரேகைகள். சார் ஆசையினால் ஏற்படனா ஒரு சில பேருக்கு வந்து ரெண்டு கையுமே ஃபுல்லாக கோடு போட்டோம்னாவே அந்த ஆசை தொடர்புகள் ரேகையை கோடு போடவே முடியாது. அவ்வளோ தொடர்புகள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, சார் எனக்கு ஆயிரக்கணக்கான தொடர்புகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான பேரோட நான் பழகியிருக்கேன், சந்தோஷமாக இருந்திருக்கேன், அதனால் வந்து எனக்கு வந்து ரெண்டு மூணு ரேகை தான் இருக்குது அப்படிம்பாங்க. அதை மனதில் பட்டவர்கள், மனம் நல்லா புரிஞ்சுங்க, மனம், புத்தி, செயல், தொடு உணர்ச்சி இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு மனதில் பட்டால் தான் இதில் ரேகையாக வரும். மனதில் படாதது ரேகையாக வராது. ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு ரேகை இருக்கும், அவங்க திருமணமே செய்து கொள்ள மாட்டார்கள். சரி, இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? இப்போ அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு சில பேர் திருமணமே செய்யலை சார், திருமணம் வேணான்றாங்கன்னா இந்த சுக்கரமேட்டா பார்க்கணும் சார். சுக்கரமேடு பாருங்க இப்படி, அதுக்கு தான் இந்த மூணு ரேகை போட்டிருக்கேன். இந்த பாருங்க, முதல் ரேகையோட இப்படி வந்ததுன்னா அவர்களுக்கு திருமணத்தில் விருப்பம் இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு ரேகை இருக்கும், அது வந்து திருமணத்தை குறிக்காது, திருமணம் செஞ்சுக்கலன்றுவாங்க. இப்ப அந்த சுக்கிரமேடு சின்னதா இருக்குன்னு வச்சுங்க, திருமணத்தில் விருப்பம் இருக்காது, திருமணத்தை எதிர்பாலத்தை கண்டால் நடுக்கம் வரும், திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். அப்படி செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த உடல் உறவில் விருப்பம் இருக்காது. சுக்கிரனை பார்க்கணும். அதுக்கப்புறம் நார்மலா ரெண்டாவது கோடு ஒன்று வருது பார்த்தீங்களா, இது வந்து திருமணம் செய்து நல்லா குடும்பம் நடத்தக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டாவது கோடு. இப்போ அவங்களுக்கு ஒரு திருமண ரேகை இருக்கும், அவங்க கணவன் மனைவியோட சந்தோஷமா குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ரேகை இருக்கு, அதாவது சுக்கிரன் வந்து நல்லா நீளமா நல்லா பெருசா இருக்கும், சுக்கிரமேடு பெருசா இருக்கும் சார். சுக்கிரமேடு உயர்ந்து அதுல வந்து வளைக்குறி, அதாவது இப்படி குறுக்கவும் நெருக்கமும் இப்படி நேராக இருந்ததுன்னா அதுக்கு செல்வாக்கு ரேகை, குறுக்க இருந்தாலும் அதுக்கு செல்வாக்கு ரேகை. இந்த மாதிரி வளைகுறி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, உடல் பசி தீராது. நல்லா புரிஞ்சுங்க, உடல் பசி அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு தொடர்பு நிறைய இருக்கும். இந்த சுக்கிரனும் அதிகமாக இருந்து சுக்கிரமேடு பாருங்க, மூணாவது ரேகை பாருங்க, இந்த ரேகை இப்படி வந்து சுக்கிரமேடு உயர்வா இருக்கும், பெருசா இருக்கும். சுக்கிரமேடு கையில பெருசா இருக்கும், உயர்ந்திருக்கும். அதுல செல்வாக்கு ரேகையும் இருக்கும், குறுக்க நெருக்க கோடு இருக்கும். இந்த மாதிரி ரேகை ரேகை இருந்தால் வலை ரேகை. அதாவது அந்த வலை குறி கையில் கண்டால் எதிர்பலத்தை வலையில் சிக்க வைப்பார்கள். அவங்கள தேடி வலையில வந்து மாட்டிக்கிறது. ஒரு சில பேர் அவங்களா வந்து மாட்டிப்பாங்க, ஒரு சில பேர் இவங்க வலை போட்டு இழுப்பாங்க. பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் இது இயற்கையான ஒரு சம்பந்தம். இப்ப நான் சொல்றது எல்லாமே இயற்கை தான், செயற்கை ஒண்ணுமே கிடையாது. கையில இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த சுக்கிரமேடு சின்னதா இருந்ததுன்னா திருமணத்தில் விருப்பம் இருக்காது, கல்யாணம் செஞ்சுக்க மாட்டாங்க. எத்தனை ரேகை இருந்தாலும் அது வந்து அது சும்மா ஒரு அவ ஒரு ஒரு இதுக்காண்டி வர்றது. அவங்க வந்து ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய நல்ல எண்ணத்தை குறிக்கக்கூடியது. ஒரு சில பேருக்கு இந்த ரேகை பாசத்தை குறிக்கக்கூடியதா இருக்கும். அண்ணன் மேல், தங்கை மேல், அக்கால் மேல், தம்பி மேல் வரக்கூடிய ஒரு பாச உணர்ச்சி, அதுவும் ஆசை தான். ஆசையிலேயே ரெண்டு மூணு ஆசை இருக்கு. ஒன்று காதல், மனைவி மீது, அதாவது ஒரு நம்ம திருமணம் செஞ்சுக்கிறவங்க மேல வர்றது காதல்னு சொல்றோம். திருமணம் செய்யாமல் வருவது பாசம், ஒருத்தங்க மேல நாம கொள்ற ஆசை, இதுவும் ஆசைதான், இதுவும் ஆசைதான், இதுவும் ஆசைதான். இந்த பாசம் என்பது நம்மளுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை உறவு முறைகள் வருவது பாசம் என்று கூறுகிறோம். மனைவி மீது எதிர்பாலின மேல் நாம் கொள்ளக்கூடிய விருப்பம் அளவுக்கு அதிகமாக ஆசை வரும்போது அது காதலாக மாறுகிறது. நார்மலா வரும்போது விருப்பம்னு சொல்லுவோம், அன்புன்னு சொல்லுவோம். உடல் பசி, உடல் பசி வேற, ஆசை வேற, உடல் பசி வேற, விருப்பம் வேற. காதல், பாசம், அன்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. இதை எல்லாமே இந்த இந்த மேட்டில் உள்ள ரேகைகளை வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஆனா கண்டுபிடிக்க முடியும்னா அதை சொன்னாக்க குடும்பத்துல பிரச்சனை வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே தெரியும். தெரிந்தாலும் கை ரேகை நிபுணர்கள் சொல்வது பாச ரேகை, அன்பு ரேகை. ஒரு சில பேருக்கு சுக்கிரமேடு உயர்வா நல்லபடியா இருந்து வளைகுறி இருந்ததுன்னா அவர்களுக்கு உடல் பசி தீராது. இது இயற்கை, எல்லாருக்குமே உள்ளதுதான், சரிங்களா? இந்த உடல் பசி தீராது. ஒரு சில பேருக்கு நார்மலா இருக்கும், இருந்த சுக்கிர ரேகை சுக்கிரமேடு நார்மலா இருக்கும், அவர்களுக்கு அன்பு காதலோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து இந்த சுக்கிரமேடு ரொம்ப கம்மியா இருக்கும் சார், அவங்க திருமணத்தில் விருப்பம் இருக்காது. திருமணத்துல விருப்பம் இருக்காத ஒரு சிலர் கையில கையில கண்டுபிடிக்கலாம், ஒரு சில பேருக்கு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அந்த திருமணத்துக்கு விருப்பமே இல்லை, திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க, அப்படி மேல மேல வா மேல வா வந்துடும். இந்த ரேகை வந்து மேலே போயிடும். சுண்டு சுண்டு விரல் இருக்கா, சுண்டு விரல் பக்கம் மடங்கிருச்சுன்னா திருமணத்தில் விருப்பம் இருக்காது. இப்போ திருமணம் ஆகி ஒரு சில பேருக்கு இப்படி வந்து இந்த ரேகை வந்து நேராக வந்து இப்படி திரும்ப இருதய ரேகை போய் டச் பண்ணும். இப்படி டச் பண்ணும் பொழுது வாழ்க்கை துணை மரணம் அடையும். ஹார்ட் அட்டாக் ஆலேயோ வியாதி வந்து ஒரு முப்பது வயசு போல கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் குடும்பம் நடத்துவாங்க, ஒரு குழந்தை கூட பெற்றுருவாங்க. ஒரு சில பேருக்கு முப்பது வயசுல திருமணமாகி அந்த வாழ்க்கை துணை இறந்து விடும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை துணை இறந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. காதல் திருமணம்னா இந்த ரேகை விதி ரேகை வருது சார். விதி ரேகையில சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போய் தொடர்ந்தாலோ இல்லை விதி ரேகையே சந்திரமேட்டில் போய் முடிஞ்சாலோ ரெண்டு கையில முடிஞ்சதுன்னா காதல் திருமணம், கலப்பு திருமணம், ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. அது வந்து மனைவி மூலம் வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. மனைவி தான் அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது ரெண்டு கையில இருந்ததுன்னா. அதே மாதிரி சுக்கிரன்ல இருந்து சுக்கிரன்ல இருந்து சூரிய மேட்டுக்கு போகுது சார். சூரிய மேட்டுக்கு சுக்கிர மேட்டுல இருந்து சூரிய மேட்டுக்கு போகுது. அப்ப மனைவி மூலமாக பெரும் தொகை, கணவன் மூலமாக மனைவி மூலம் எது, அதாவது திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில மிக பெரும் செல்வம் வருவதற்கு கணவியா கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் மிக பெரும் தொகை வந்து நிலம், வீடு, சொத்து, சுகம், இந்த மாதிரி வரதட்சணை. பெண்ணை பெண்ணை கல்யாணம் பண்ணோம்னா வரதட்சணை அப்படின்னு சொல்லலாம். ஆணை கல்யாணம் பண்ணால் அவங்க வீட்டில் வசதியாக இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க டாப் பொசிஷனுக்கு வந்துடுறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி சுக்கரமேட்டிலேருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரமேட்லேருந்து போச்சுன்னா காதல் திருமணம். இப்போ அரேஞ்ச் மேரேஜ்னா எப்படி சார் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அரேஞ்ச் மேரேஜ்னா இந்த ரேகை இந்த ரேகை இருக்கு இல்லையா, சந்திரமேட்லேருந்து ரேகை வராது. ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகையிலேருந்து லைட்டாக ஒரு ரேகை சந்திரமேட்டு பக்கம் வரும். வந்து நார்மலாக வந்து அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணோம்னா எல்லாமே நார்மலாக இருக்கும். விதி ரேகை நல்லாயிருக்கும், இது இந்த புத்தி ரேகை நல்லா நீளமாக இருக்கும் சார். புத்தி ரேகை நல்லா நீளமாக இருந்து இந்த விதி ரேகை சூரிய ரேகை இருந்து இந்த திருமண ரேகை இருந்து அந்த வயதில் காதலிப்பாங்க. வீட்டில் சொல்லி அப்படியே அரேஞ்ச் மேரேஜ் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு சில பேருக்கு அரேஞ்ச் மேரேஜாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ சந்திரன் சம்பந்தப்பட்ட காதல், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வருமானத்தோடு திருமணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல சண்டை சச்சரவு வருமா, பிரிஞ்சிருவாங்களா? சண்டை சச்சரவுனா செவ்வாயை பார்க்கணும். செவ்வாயிலிருந்து ஒரு ரேகை விதி ரேகையோட சேர்ந்து, விதி என்பது வாழ்க்கை ரேகையாகிறது. அந்த செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ரேகை போயிட்டு சேர்ந்ததுன்னா சண்டை சச்சரவு வந்து பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த தார ரேகையிலே கண்டுபிடிக்கலாம் சார். தார ரேகையிலே என்னாவும் இப்படி பிரிஞ்சிருக்கும், இப்படி பிரிஞ்சிருக்கும், இந்த இடத்துல தீவு இருக்கும், இல்லைன்னா விட்டு விடுபட்டு இருக்கும் அந்த இடத்துல. இந்த மாதிரி இருக்கும் பொழுது கல்யாணமாகி பிரியறது, கல்யாண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைங்கிறது, ஒரு கணவன் ஒரு ஊர்ல மனைவி ஒரு ஊர்ல இருக்கிறது, டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு போயிடுறது. இதுல பிரிஞ்சு போறதுக்கு இன்னொரு ரேகை இருக்கு. இந்த சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை, இது வந்து தார ரேகை இருக்கு. இந்த தார ரேகை சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை போய் தார ரேகையை வெட்டுது. அப்படி இருக்கும்போது கல்யாணம் ஆகி டைவர்ஸ்ல போய் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது நிறைய விஷயம் இருக்கு. கை கை என்பது ஒரு சிறந்த கண்ணாடி, வாழ்க்கையை காண்பிக்கக்கூடிய ஒரு சிறந்த கண்ணாடி. நம்ம கை ரேகையை பார்த்தோம்னா எல்லாத்தையுமே ஏ டு ஜெட் கண்டுபிடிச்சிடலாம். அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறது ரேகையா வந்துடும். மனதில் நினைப்பது செயலாக செய்யக்கூடியது. ஒண்ணு மனசுல நினைக்கிறதும் ரேகையா வந்துடும், செயல்ல செய்யறதும் ரேகையா வந்துடும், அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது ரேகையா வந்துடும். சரிங்களா? அதை மாற்ற முடியும். நல்லா புரிஞ்சுங்க. நம்ம கை ரேகையில என்னன்னா ஒரு சில புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், புத்தி ரேகை ஷார்ப்பா இருக்கு. இந்த புத்தி ரேகை நல்லா நீளமா இருந்ததுன்னா அவர்கள் நினைத்தால், ஒரு சில பேர் நினைச்சு மாத்திருக்கிறாங்க. இது ரேகை இருக்கும், நிறைய இருக்கும், சுகரம் மட்டும் நல்லா இருக்கும், வளைகுறியும் இருக்கும். இல்லை சார் எனக்கு வந்து அந்த ஆசைலாம் இருந்தது சார், ஆனால் தப்பு பண்ணால் நமக்கு கௌரவம் கெட்டு போயிருமேன்னு நான் செய்யலை அப்படின்பாங்க. இந்த புத்தி ரேகை நல்லா நீளமாக இருந்தால் புத்தியை கொண்டு திருந்தி விடுவார்கள். திருந்துவதற்கு மனிதனுக்கு அந்த பவர் இயற்கை வழங்கி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த புத்தி ரேகை சின்னதாக இருக்குது, இந்த பாதி அளவு தான் புத்தி ரேகை வருது சார் அப்படிங்கும்போது அவங்க தப்பு செஞ்சு வலையில மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறு செய்து வாழ்க்கையே தவறாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம கையில கண்டுபிடிக்கலாம். ஆசையா, காதலா, உடல் பசியா, பாசமா, அன்பா, விருப்பமா? அதுக்கு தான் நம்ம போடுறது எல்லாமே ஆசையினுடைய வெளிப்பாடு தான் எல்லாமே. பாசம், காதல், அன்பு எல்லாமே ஆசை தான். ஆசைப்பட்டது, ஆசைப்பட்டால் இங்கு வரக்கூடிய ரேகை இந்த ரேகை. ஒரு சில பேர் திருமணம் செய்ய மாட்டாங்க, ஒரு சில பேர் திருமணம் செஞ்சு ஃபெயிலியர் ஆயிரும், காதலிச்சு ஃபெயிலியர் ஆயிரும், ஒரு சில பேர் காதலிச்சு திருமணம் செஞ்சு அப்புறம் புரிஞ்சிடுவாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம திருமண ரேகை, ஆசை ரேகை, காதல் ரேகை, பாச ரேகை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதுல பாசமா, காதலா, அன்பா, உடலோடு உடல் சேர்வதா, உள்ளத்தோடு உள்ள சே உள்ளம் சேர்வதா, ஆசையோடு நின்று விடுமா, காதலோடு நின்று விடுமா, பாசத்தோடு நின்று விடுமா, எல்லா டீட்டெயிலையும் நம்ம கையில கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு அதுக்கு ஆழ்ந்த அனுபவம் தேவைப்படுகிறது. பார்த்த உடனே நம்ம பொய் சொல்லிடக்கூடாது. சொன்னோம்னா அது பொய்யாயிரும். ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்குன்னா, இல்லை சார் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம் சார், வேற ஒன்றும் செய்யலன்றாங்க. அது பாசமாக மாறிவிடும். ஆசை, ஆசை ரேகை, மனதில் எழக்கூடிய ஆசையை காண்பிக்கக்கூடியது இந்த ஆசை ரேகை. திருமணத்தில் முடியுமா, காதலில் முடியுமா, பாசத்தில் முடியுமா, காதல் தோல்வியில் முடியுமான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கு நம்ம புத்தி ரேகையை மெயினாக பார்க்கணும். புத்தி ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், சுக்கிர மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், சந்திர மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், செவ்வாய் மேட்டு ரேகைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மித்த ரேகைகளை எல்லாமே கனெக்ட் பண்ணி தான் பார்த்து நம்ம சொல்லணும். செல்வாக்கு ரேகையும் வளைகுறியும் சுக்கிரமேட்டில் இருந்ததுன்னா அந்த ஆசை அடங்கவே அடங்காது. ஆசை அதிகமாக எல்லாருக்குமே பொதுவான ஒரு கருத்தான் நான் சொல்கிறேன். உங்கள் கையை பாருங்க, பார்த்துட்டு அதில் என்னன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.